அதிகாரி தயாரத்ன விதானகே மஹතා වෙත வெற்றி சான்றிதழையும் சான்றிதழையும் வழங்குவதற்கு ஒரு மேன்மையான அழைப்பு விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையக விளையாட்டு உத்தியோகத்தர் திரு தயாரத்ன விதானகே அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எனது பெயர் அருந்தவராசா புவிதரன். இன்று நடைபெற்ற தேசிய பெருவிளையாட்டுப் போட்டிகளில் கோலூன்றி பாய்தலில் 5.11 மீட்டரை தாவி புதிய போட்டி சாதனையுடன் எனது முதலாவது தங்கப் பதக்கத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன். கடந்த வருடங்களில் வெள்ளிப் பதக்கத்தையும் வெண்கலப் பதக்கத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன். இன்று நான் 5.21 மீட்டரை பாய்வதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அது கைகூடவில்லை. 5.50 மீட்டரை தாவி தேசிய போட்டிகளில் பங்கு கொள்வதே எனது இலட்சியம். இனிவரும் காலங்களில் கடுமையான பயிற்சியை மேற்கொண்டு ஆசிய போட்டிகளுக்கு தகுதி பெற்று இலங்கைக்காக ஒரு பதக்கத்தை பெறுவதே எனது குறிக்கோளாக கொண்டுள்ளேன். இதற்கு காரணமாக இந்த கணாதிபன் சார் மற்றும் நான் பயிற்சி பெறும் சாவகச்சேரி ஹிந்து காலேஜ் மற்றது மேஜர் பாலித சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் நேஸ்ராசா டாக்ஸிதா. இம்முறை நடந்த 48வது விளையாட்டு விழாவில் கோலூன்றி பாய்தலில் 3.51 மீட்டர்கள் பாய்ந்து தங்கப்பதக்கத்துடன் போட்டி சாதனை நிலைநாட்டியுள்ளேன். அடுத்த கட்ட இலட்சியமாக ஆசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகளில் இலங்கை சார்பாக பங்கு பெற்று பதக்கம் பெறுவது. இதற்கு நான் தீவிரமாக பயிற்சிகளை மேற்கொண்டு எனது இலட்சியத்தை தொடர்வேன்.
48வது தேசிய விளையாட்டு விழாவின் போட்டி சாதனைகள் இருவருமே எனது மாணவர்கள் முறியடித்துள்ளார்கள். இவர்களை அடுத்த கட்டமாக ஆசிய போட்டிகளில் ஒரு இலங்கை சார்பாக ஒரு பதக்கம் பெறுவது எனது இலட்சியமாக உள்ளது.